இன்றைய நாளுக்குரிய வார்த்தை அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். மோசேயின் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. மோசேயுடைய நியாய பிரமாணத்தினால யாரெல்லாம் விடுதலையாக முடியாம நீதிமான்களாக முடியாம தவித்து கொண்டிருந்தார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் விசுவாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவினாலே விடுதலை பெற்று நம்ம நீதிமான்களாக்கப்படுகிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நம்ம நீதிமான்களாக வாழணும். ஆண்டவருக்கு விருப்பமான பிள்ளையாக நம்ம வாழணும். நீதிமான்களாக இருந்தால்தான் அவருடைய பிள்ளையாக நம்ம இருக்க முடியும். அப்போ நான் நீதிமான்களாக மாற வேண்டும் என்றால் நான் நிறைய ட்ரை பண்றேன், நான் நிறைய முயற்சி பண்றேன், ஆண்டவருக்கு விருப்பமான பிள்ளையாக வாழணும் அப்படின்னு நான் முயற்சி பண்றேன், நான் கீழே விழுந்து போறேன். இப்படிதான் அந்த காலத்துல மோசேயுடைய காலத்துல இருந்தாங்க. நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் நடக்க முயற்சி பண்ணுகிறார்கள், நடக்கிறார்கள், கீழே விழுகிறார்கள், நடக்கிறார்கள், கீழே விடுகிறார்கள். ஒரு விடுதலை இல்லாமல் இருந்தது. விடுதலை வேணும். விடுதலை இருந்தால் மாத்திரம்தான் நீதிமானாக மாற முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம பாவத்திற்கு ஒரு அடிமையாகவோ சாபத்திற்கு ஒரு அடிமையாகவோ நம்முடைய வாழ்க்கை விடுதலை இல்லாமல் போய்கொண்டிருக்குமானால் நாம் நீதிமான்களாக மாற முடியாது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை வேணும். சிலருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் என்றால் என்ன செய்வாங்க, நான் விடுதலை பெற்று விட்டேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் விடுதலை பெற்று விட்டேன் என்று சொல்லி அப்படி போவாங்க. மறுபடி பழைய ஸ்தானத்துக்கே மறுபடி வந்து வந்துருவாங்க. காரணம் என்ன? விடுதலை இல்லை. பாருங்க, ஒரு ரப்பர், இந்த ரப்பர் அப்படியே இழுங்க, அப்படி நல்லா இழுத்து போகும், விட்டோம்னா மறுபடியும் அந்த இடத்துல சுருங்கி வந்துடும். இப்படி தான் இருப்பாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருந்தது. வனாந்தரத்தின் வழியாக நடப்பாங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார், உடனே ஆண்டவரை அப்படியே பிடித்துக் கொள்வாங்க, மறுபடியும் ஏதாவது ஒரு தேவை வரும், மறுபடியும் அங்கே விழுந்துருவாங்க. இப்படி ஒரு அடிமைத்தனத்தின் ஆவிக்குள்ளாக இருந்தாங்க, விடுதலை இல்லாமல் இருந்தாங்க. அதனால அவங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற முடியாம போயிருச்சு. அந்த கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாம போயிருச்சு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு விடுதலை வேணும். இந்த விடுதலை வேணும்னா நியாயப்பிரமாணத்தினால கிடைக்காததை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தருகிறார். நம்ம என்ன செய்யணும்? அழகாக வார்த்தை சொல்கிறது, விசுவாசிக்கிறவன் எவனும் எவனும் யாரா இருந்தாலும் சரி, எந்த சாக்கடைங்கிற ஒரு பாவத்தில் விழுந்து விழுந்து கொண்டிருந்தாலும், சாபத்தில் இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, விசுவாசிக்கிறவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எவனும் அவராலே விடுதலையாகி, ஏசப்பாவினால விடுதலையாகி நீதிமானாக மாற்றப்படுகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரம் நாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக வளரணும் அப்படி என்று நினைக்கிறோம், அப்படியே ஃபாலோ பண்றோம், மறுபடி கீழே கீழே விழுந்து போகிறோம். இந்த காலை வேளையில வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது விடுதலை நிச்சயங்க. அவரை பிடித்து கொள்ளும் பொழுது, அவரை நம்ம சார்ந்து கொள்ளும் பொழுது அந்த விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். அந்த விடுதலையை கொடுப்பது மாத்திரமல்ல, அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை நீதிமானாக மாற்றப்படுகிறது. எதை எதெல்லாம் பாவத்திற்குள்ளாக நம்ம இழுத்து கொண்டு போனதோ, எதை எதெல்லாம் அடிமைத்தனத்திற்குள்ளாக நம்ம இழுத்து கொண்டு போனதோ, அதிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்மை உறுதியாக பிடித்துக் கொள்வோம். பாவத்தில் இன்றும் சாபத்தில் இன்றும் விடுதலை தரக்கூடியவர் ஒருவர் அவரே. அவரை நம்ம உறுதியாக பிடித்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அடிமைத்தனம், எல்லா விட முடியாத பாவங்கள், விட முடியாத காரியங்கள், விட முடியாத பேச்சுக்கள், விட முடியாத சிந்தனைகள் அத்தனையிலும் இருந்தும் அத்தனையிலும் இருந்தும் கர்த்தர் விடுதலையை கொடுத்து உங்களை நீதிமானாக கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். God bless.